வணக்கம் அவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளோட நியமிக்கப்படுற இலங்கையின் புதிய ஜனாதிபதிட்ட ஆட்சியை கையளிப்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அத்தகைய அதிகாரத்தை வழங்குவதற்கு தேவையான அனைத்து அறிவுறுத்தல்களையும் ஜனாதிபதி செயலாளருக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே கொழும்பு ஏழில் இருக்கின்ற அவரது தனிப்பட்ட இல்லத்துக்கு சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது தனது ஒஃபிஷியலான அரச இடத்திலிருந்து வழிகிட்டு அவர் தன்னுடைய தனிப்பட்ட இல்லத்துக்கே சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. நிறைய மக்கள் வந்து அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். காரணம், நாட்டின் ஒரு முக்கியமான கஷ்டமான காலகட்டத்தில் தானாக வந்து சில விடயங்கள், அதாவது பொறுப்பை ஏற்று சில விடயங்களை சரியோ பிழையோ செய்து அந்த அந்த நேரத்து அந்த இதை வந்து தாங்கி அதை சரியாக செய்திருந்தார் அப்படின்னு சொல்லி சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் நிறைய பேர் வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவிக்கிறார்கள். இதுதான் தகவல். இதோட இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் மூன்று முறை தொடர்ச்சியாக வந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோற் தோற்கடிக்கப்பட்ட ஒருவராக ரணில் வந்து ஒரு சாதனையையும் படைத்திருக்கிறார். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் தரம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு. அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு இப்போ ஜனாதிபதி தேர்தலில் வந்து போட்டியிட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அதை விட அவருக்கு இன்னொரு சாதனையும் இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடாமலேயே ஜனாதிபதி ஆயின ஒரு ஆள் என்றும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் மிகப்பெரிய அரசியல் வரலாற்றை கொண்டவர். ஆனால் ஏன் மக்களுக்கு வந்து அவரை பிடிக்கலை, அல்லது மக்களால் அவரை நிராகரிக்க தொடர்ச்சியாக நிராகரிப்ப தொடர்ச்சியாக நிராகரிக்கப்பட்டு கொண்டே வந்திருக்கின்றார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், கிட்டத்தட்ட அவருடைய மேற்கத்தைய பாணியிலான அரசியல் எங்கண்ட தெற்காசிய நாடான இலங்கைக்கு வந்து இலங்கை மக்களுக்கு விளங்குறதுக்கு கஷ்டமா இருக்கும். அவர்கள் வந்து இவரை அந்நியராகத்தான் பார்த்தார்கள். இங்கே இருந்து கொண்டே கூட இருந்து கொண்டு பொய் சொன்னா கூட அதை ஏற்றுக்கொண்டு ஓட் போடுறவர்கள் தான் அது தெற்காசிய மக்கள். ஆனால் வெளிநாட்டுக்காரனும் வேறு ஆளுன்னு சொல்லி சார்பில் வரைந்து உண்மை சொன்னாலும் கேட்கறதுக்கு இல்லை. அதுக்காண்டி இவர் உண்மைதான் சொன்னாரான்றது நாங்கள் எங்களுக்கு அதை முழுமையாக எங்களால் கூற முடியாது. இருந்தாலும் இவர் வந்து இலங்கையில நிராகரிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி அப்படின்னு தான் சொல்லணும். சாதாரண எம்பி அமைச்சராகிறதுக்குரிய எந்த வாய்ப்பும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜனாதிபதி என்றதுக்கு வந்து அவர் தெரிவு செய்யறதுக்கு இலங்கை மக்கள் ஒரு நாளுமே அவர் ஆசைப்பட்டதில்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் என்ன, இலங்கை மக்கள் ஆசைப்படாமலும் இருந்தும் இலங்கை மக்களுக்கு தேவையான நேரத்தில் அவரை வந்து அதை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது ஒரு மனசு வந்து சொல்லலாம். இல்லைன்னு சொன்னா, நான் நீங்க என்ன தெரிவு செய்யாட்டில நான் வந்து காட்டுவேன் இந்த பதவிக்குன்னு சொல்லி வந்து செஞ்சு காட்டினது வந்து அவருடைய ஒரு தனிப்பட்ட வெற்றி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் செஞ்ச நல்லதுகள் கெட்டதுகளுக்கு நன்றி.